இந்த வரகரிசி, சாமை, திணையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் காலாவதியான கண்டுபிடிப்புகள். சில கண்டுபிடிப்புகள் காலாவதி, பட்டன் மொபைல் மாதிரி. இந்த வரகரிசிலாம் வந்து பட்டன் மொபைல் மாதிரி ஒரு செயற்கையான உணவுகள்லேயே நம்ம நிறைய கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிப்புன்னா ஏதோ மிக்சி, கிரைண்டர் அல்லது மின்சாரம், இதுதான் கண்டுபிடிப்புகள். ஒவ்வொரு துறையிலையும் ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. இதுபோல் உணவுத்துறையிலையும் ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த பஜ்ஜி, சமோசா, இதெல்லாம் உணவுத்துறை கண்டுபிடிப்பு. பப்ஸு, இதெல்லாம் கண்டுபிடிப்பு. அதுபோல் சில கண்டுபிடிப்புகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில கண்டுபிடிப்பு காலாவதி ஆயிடுச்சு. எப்படின்னா வரகரிசிங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு காலகட்டத்தில் கண்டுபிடிச்ச உணவுகள், அது கண்டுபிடிச்சு காலாவதி ஆயிடுச்சு. திணை, சாமை, இதெல்லாம் பழமையான கண்டுபிடிப்புகள். இன்றைக்கும் அதை சாப்பிட்றாங்க ஒன்று ரெண்டு பேர்னா அன்றைக்கி எப்படி சாப்பிட்ருப்பாங்க, அவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உணவுமுறை எப்படி இருக்கும், அந்த வரகரிசி சாப்பிடும்போது என்ன ஃபீலிங் வருது, அதை தெரிஞ்சுக்கிறக்காக அதை தெரிஞ்சுக்கிறக்காக ஒரு ஆர்வத்தில் சாப்பிட்றாங்க. அது காலாவதியான ஒரு கண்டுபிடிப்பு. ஆனால் உணவுங்கிறது என்ன தெரியுமா, என்றைக்குமே இருக்கும். ஒரு சிங்கம் புலியோட உணவுங்கிறது வந்து என்றைக்குமே அது மாமிசத்தை தான் சாப்பிடுது. அது பத்து லட்சம் வருஷமாக இந்த பூமியில் இருக்குது அப்படின்னா பத்து லட்சம் வருஷமாக அது மாமிசத்தை தான் சாப்பிடுது. காலாவதியான உணவுன்னு அதுக்கு அதுக்கு ஏதாவது இருக்குதா? கிடையாது. அது வந்து பத்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி சிங்கம்லாம் காய்கறியை சாப்பிட்டுச்சு, அப்புறம் தான் அந்த மாமிசத்தை சாப்பிட ஆரம்பிச்சுது. இப்போ திரும்பவும் காய்கறி சாப்பிட ஆரம்பிக்குது, இப்போ புதுசாக இட்லியை சாப்பிட ஆரம்பிக்குது. அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. உணவுங்கிறது எப்போதுமே இருக்குது. ஒரு உயிரோட உணவுங்கிறது வந்து எப்போ ஒரே மாதிரி தான். மாடு வந்து பத்து லட்சம் வருஷமாக அந்த பூமியில் இருக்குன்னா இருக்குது, அது மேலேயும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இருக்குதுன்னா அது புல்லை தான் திங்குது. இல்லை மாடெல்லாம் அஞ்சு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மாமிசத்தை சாப்பிட்டுச்சு, இப்போ தான் அது புல்லை சாப்பிடுது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? கிடையாது. அப்படின்னா மானி மனிதர்கள் மட்டும் அப்போ ம வரகரிசி சாப்பிட்டாங்க, இப்போ அதை சாப்பிடவே மாட்டேன்றாங்க. திணை சாமின்னு ஒரு உணவை சாப்பிட்டாங்க, இப்போல்லாம் அதை சாப்பிட மாட்டேன்றாங்க. அப்படின்னு மட்டும் ஏன் வருது அப்படின்னா அதெல்லாம் உணவு கிடையாது, அது மனிதர்களின் உணவு இல்லை. இன்றைக்கி நம்ம அரிசி சாப்பிட்றோம் அப்படின்னா நாளைக்கு அதை சாப்பிட மாட்டோம். அது தெளிவாக இப்போவே சாப்பிடக்கூடாதுன்றாங்க, அரிசி சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அரிசி மனித உணவு இல்லை, அதுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது ம மனிதருடைய உணவு எப்போதுமே இருக்கணும். ஒரு உணவுன்னா என்ன தெரியுமா, அது எப்போதுமே இருக்கணும். அது ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த மனிதன் அந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இருக்கணும். இந்த சிங்கம் வந்து ஆரம்பத்திலேருந்து மாமிசத்தை தான் சாப்பிட்டது. இந்த சிங்கம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அது மாமிசத்தை தான் சாப்பிடும். சிங்கம் மாடு வந்து ஆரம்பத்துலேருந்து புல்லை தான் திங்குது. பத்து லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் பத்து லட்சம் வருஷம் இருந்தாலும் அது புல்லை தான் திங்கும். அதுபோல் மனித இனமும் ஆரம்பத்தில் என்ன உணவு சாப்பிட்டார்களோ அதைத்தான் கடைசி வரைக்கும் சாப்பிடுவோம். ஆரம்பத்தில் என்ன உணவு சாப்பிட்ருப்பாங்க? காய்கறிகள் தான். காய்கறிகள் வந்து ஆரம்பத்தில் இருந்து இருக்குது. மனிதர்கள் இந்த பூமியில் எத்தனை வருஷமாக இருக்காங்களோ, எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் வருஷம் இருக்காங்களோ, அத்தனை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே மனிதர் உணவோடையும் இங்கே இருக்குது. மனிதர்களின் உணவும் இங்கே இருக்குது. மனிதருடைய உணவும் இங்கே இருக்குது. இன்னும் எத்தனை லட்சம் வருஷம் போனாலும் இந்த காய்கறிகள் பழங்கள்ங்கிறது இங்கே இருக்கும். ஆனால் இந்த அரிசி இங்கே இருக்குமா?
ஏற்கனவே வந்து வரகரிசி இருந்தது, இப்போ வரகரிசி இருக்குதா என்ன? வரகரிசினா என்னன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. சாமை திணைனா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. ஏற்கனவே சாப்பிட்டாங்க, இப்போ ஏன் சாப்பிடல? உணவுன்னா எப்போதுமே இருக்கணும். நம்ம நிழல் மாதிரி அது ஒரு இனம். நம்ம உணவால் தான் நம்ம உடம்பே உயிர் உருவாகுது. அப்படின்னா ஒரு உடம்பு வேறு உணவு வேறு, அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்படின்னா நம்ம உருவம் மாறிக்கிட்டே இருக்குமா? நம்ம குணங்கள் மாறுது பாருங்கள். ஆனால் ஒரு சிங்கத்தோட குணம் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுக்கு ஒரு வேட்டையாடுகிற குணம் எப்போதுமே, ஏன்னா அதோட உணவு எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் மனிதருடைய குணம் மட்டும் மாறுது பாருங்கள். காரணம் உணவு மாறுது, அதனால் மனிதருடைய குணம் மாறுது. ஒரு மாடு எப்போ பார்த்தாலும் அதோட குணம் ஒரே மாதிரி தான் இருக்குது. காரணம் அது உணவு மாறவே இல்லை. நாம் வந்து கடந்த காலங்களில் காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டா, இன்றைக்கி மாமிசம் சாப்பிட்டா நம்ம மிருகமாக மாறுறோம். உணவு தான் நம்மளை மாற்றுது. அதில் உணவு மாறுனா நாமளும் மாறுவோம். இப்போ அதுவே சிங்கத்துக்கு கா காய்கறிகளையும் பழங்களையும் கொடுங்க, சிங்கத்துக்கு புல்லை கொடுங்க, அது வந்து சிங்கமாக இருக்காது, அதோட குணமே மாறி போயிடும். அது ஏற்றுக்கவே ஏற்றுக்கல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதுபோல் மாட்டுக்கு நீங்கள் வந்து சமைச்சு சமைச்சு போடுங்க, புல்லை திங்கவே விடாதீங்க. நல்லா சமைச்சு சோறு கீறுன்னு வச்சு ஊட்டுங்க, ஊட்டு பழங்களை வச்சு அதோட குணமே மாறி போயிடும். இப்போ நாய் நம்மக்கிட்ட வாலாட்டுது பாருங்கள், அதுவே காட்டில் விட்டால் அது வேட்டையாடி தான் சாப்பிடும். அப்படிங்கும்போது நம்மளெல்லாம் விட்டால் வேட்டையாடிடும். அப்போ இன்றைக்கி நம்மக்கிட்ட வாலாட்டுதுன்னா அது குணமே மாறி போச்சு. நாம் சாப்பிட்ற உணவு அடிமைப்படுத்துகிற உணவுல சாப்பிட்றதுனால அது நமக்கு அடிமையாயிடுச்சு. ஏன்னா நாம தான் அந்த அடிமைப்படுத்துகிற உணவுல கொடுக்குறோம். நாய்க்கு சமைச்ச உணவுல உப்பு போட்டு சமைச்ச உணவுல கொடுக்குறதுனால அது நமக்கு அடிமையாகிவிட்டு, இல்லை என்றால் அது காட்டில் சுதந்திரமாக சுற்றி தெரியும், நம்மை கண்டால் வேட்டையாடிவிடும். அப்போ அதோட குணம் மாறினது காரணம் உணவு மாறிவிட்டது. அதனால தான் நாயோட அதுபோல் மனிதனுடைய உணவு மாறும்போது குணம் மாறும். இது இப்போ வரகரிசி இதெல்லாம் காலாவதியான உணவு. ஒரு உணவுங்கிறது வந்து ஒரு உயிரினத்தோட ஆரம்பத்திலேருந்து இருக்கும். ஒரு சிங்கம் மாமிசம் சாப்பிடுதுன்னா ஆரம்பத்துலேருந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுக்கு பல்லு நீளமாக இருக்குது, கை விரல்கள் க கால் விரல்களில் கத்தி மாதிரி நகங்கள் இருக்குது. அந்த மாமிசத்தை உணவாக உட்கொள்வதற்கு ஏற்றாற் போன்று உடல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பத்து லட்சம் வருஷம்னாலும் அது மாமிசம் தான் சாப்பிடும். அப்படின்னா நீ ஏன் கடந்த காலத்தில் வரகரிசி சாப்பிட்டா இப்போ ஏன் வரகரிசி தே வரகரிசினா என்னன்னு கேட்டால் சொல்லவே தெரில உனக்கு. திணை சாமைன்னா என்னன்னு கேட்டால் அவனுக்கு சொல்லவே தெரில. ஏன் அப்படின்னா அது உணவு இல்லைப்பா, அது நீ பரிசோதனை பண்ணுற உன் உணவு எதுன்னே தெரில, அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கிற. மனிதர்கள் ஏன் இப்படி மாறிக்கிட்டே இருக்காங்க? அப்போ திணை சாப்பிட்டாங்க, அப்போ சோளம் சாப்பிட்டாங்க, இப்போ சோளம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி அரிசி சாப்பிட்றோம், நாளைக்கு சாப்பிடுவோம்னு சொல்ல முடியுமா? எதிர்காலத்தில் சாப்பிட மாட்டாங்க அரிசி, இப்போவே சாப்பிடக்கூடாதுன்றாங்க சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். இடையில வந்தது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அரிசியை அரிசியை நாம் சாப்பிட்டோம். அதுக்கு முன்னாடி சோளத்தை தான் சாப்பிட்டோம். அரிசியெல்லாம் எல்லா காலத்துலையும் எல்லா இடத்துலையும் விளைவிக்க முடியாது, அதுக்கு நிறைய தண்ணீர் தேவை. பம்பு செட்டு எப்போ எல்லா இடத்துக்கும் வந்ததோ அப்போ தான் நிறைய தண்ணீர் அதற்கு பாய்ச்சி வயலை நீரால் நிரப்ப முடிகிறது. அதனால தான் நம்ம நெல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும். முன்னாடிலாம் எங்கே தண்ணி வசதி அதிகமாக இருந்ததோ அங்கே மட்டும் தான் நெல் சாப்பிட்டாங்க. எப்போ இந்த காவிரி நீர்ப்பாசன பகுதி அங்கெல்லாம் ஆற்று ஆற்று நீர் பாசனம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே தான் நெல் நெல் அரிசியெல்லாம் சாப்பிட்டாங்க. எங்கே நெல் அரிசியெல்லாம் வரக்கு வாய்ப்பு இல்லையோ, அதாவது வறண்ட பகுதிகளில் நெல் விளைவிக்கவே முடியாது.
அப்படி இருக்கும்போது அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அப்போ இடையில தான் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். நான் எதிர்காலத்தில் சாப்பிட மாட்டாங்க, அரிசி கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க எதிர்காலத்தில். அப்போ இது எப்படி மனித உணவாக இருக்க முடியும்? மனிதர்களின் உணவுன்னா அது ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இருக்க முடியும். ஆதி காலத்தில் அரிசி சாப்பிட்டாங்கன்னு உன்னால் சொல்ல முடியுமா? கற்காலத்தில் அரிசி சாப்பிட்டாங்கன்னு உன்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கற்காலத்தில் அரிசி சாப்பிட்ருக்க மாட்டாங்க மனிதர்கள். காடுகளில் மரங்களை வெட்ட முடியாத கற்காலங்கள். அப்போ உலோகங்களே கண்டுபிடிக்கலை. அப்போல்லாம் அரிசியை விளைவிக்கவே முடியாது முதல்ல. அப்படிங்கும்போது அவங்க அரிசியை சாப்பிட்ருக்க முடியாது. நிலத்தை சமவெளிப்படுத்த வேண்டும். கற்காலத்தில் ஒரு மரத்தை கூட வெட்டுவதற்கு நம்மகிட்ட உலோகங்களே கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் அருவாய் அருவாய் ஈட்டி எதுவுமே கிடையாது. அப்போ மரத்தை வெட்டவே முடியாது, நிலத்தை சமப்படுத்த முடியாது, நிலத்தை உழுவதற்கு கலப்பை தேவை. கலப்பையே இல்லாத காலகட்டம் தான் கற்காலம். அப்போ நெல்லெல்லாம் உருவாக்கி உருவாக்க முடியாது. அப்போ கற்காலத்தில் அரிசி இல்லை, அரிசி இல்லை. அப்போ கற்காலத்தில் கண்டிப்பாக உன்னால் சொல்ல முடியும், காய்கறிகளை சாப்பிட்டாங்களா, பழங்களை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. அப்போ உணவுங்கிறது வந்து எல்லா காலத்துலையும், இன்னும் ஒரு லட்சம் வருஷம் ஆனாலும், ரெண்டு லட்சம் வருஷம் ஆனாலும், பத்து லட்சம் வருஷம் ஆனாலும் இந்த பூமியில் பழம் இருக்கும், காய்கறிகள் இருக்கும், நெல் இருக்குமா, அரிசி இருக்குமா? உன்னால் சொல்ல முடியுமா? முடியாது. இப்போவே சாப்பிடக்கூடாது, இப்போவே சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ விழிப்புணர்வு வந்துருச்சு. எதிர்காலத்துலையும் சாப்பிட மாட்டாங்க. உடல் வெயிட்டு போடும், நோய் வரும். அதனால் எதிர்காலத்தில் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நோய் இல்லாத உணவு எதுவோ அதான் எதிர்காலத்தில் இருக்கும். இந்த மனித இனம் எதிர்காலத்தில் உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு நோய் இல்லாத உணவுல தான். நோயை தருகிற உணவுல சாப்பிட்டா மனித இனமே அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து கலா இந்த காலாவதியான உணவு தான் இந்த வரகரிசி, திணை, சாமையெல்லாம் ஒரு கோமணம் மாதிரி. நம்ம முன்னாடி நம்ம முன்னோர்கள் கோமணம் உடுத்துனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு போடுறோம்ல, அது மாதிரி கோமணம் காலாவதி ஆயிடுச்சுல்ல. புடவை கட்டினாங்க முன்னாடி, இப்போ சுடிதார் போடுறாங்க. அதுபோல் இந்த காலாவதியான உணவு உணவு முறையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது, மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் இப்போ சுடிதார் போடுறாங்க, வசதிக்கு ஏற்றாற் போல் ஆடை ஆடை அணிகிறார்கள், புடவை கட்டிட்டு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரகரிசிங்கிறது வரகரிசி, சினை, தாமை, அதை சாப்பிட குதிரைவாலி, இதெல்லாம் பெ பழங்கால மக்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ அதை சாப்பிட்ற. பழங்கால மக்கள் நோய் இருந்தது, நோய் இருந்ததுன்னா அது காரணம் இந்த உணவு தான் காரணம். சாப்பிட்டு பார்க்குறாங்க, ஆனால் அது ஒரு அரிசியை போல் இல்லை, ஒரு காலாவதியான உணவு, காணாமல் போய்விடும். ஆனால் ஒரு உணவுங்கிறது எப்போதுமே உங்ககிட்ட இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலாவதி ஆகிற உணவு எல்லாம் என்ன இதுலேருந்து தெரியுது அப்படின்னா, இதெல்லாம் மனிதனுடைய உணவு இல்லை. உணவுங்கிறது எப்போவுமே மாறக்கூடாது. உணவுங்கிறது என்னது? உணவுக்கான தன்மையே எப்போதுமே அது மாறாது. எப்போதுமே நம்ம அந்த நம்முடைய உணவு, நாம் நாம் எப்போதுமே இந்த பூமியில் இருக்கிற மாதிரி நம்ம உணவும் இந்த பூமியில் இருக்கும். காய்கறிகள், பழங்கள் தான் எப்போதுமே இங்கே இருக்கும். மற்றபடி இந்த சோளம், அரிசி இதெல்லாம் எப்போதுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ சோளத்தையே பார்க்க முடியல, அரிசியவே திணை சாமையை பார்க்க முடியல. ஆனால் எப்போதுமே நம்மளால் காய்கறிகளை பார்க்க முடியும். எப்போவுமே இன்றைக்கி இன்றைக்கும் பாருங்கள், நம்ம சோ காய்கறிகளை காய்கறிகளை குழம்பா வைக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் அந்த காய்கறிகள் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குழம்பா வைக்கிறோம். இன்னைக்கு காய்கறிகளை மட்டுமே சாப்பிடுன்றோம். கடந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், களிக்கு குழம்புல காய்கறிகளை போட்டு தான் குழம்பு வச்சு களியில் களியில் ஊற்றி சாப்பிட்டோம். சோறு மாறுது, அந்த காய்கறி குழம்பு மாறுதா பாருங்கள்.
சோளக்காடி சோளக்காடி வச்சோம். சோளக்காடியை கட்டியாக வச்சு அதில் பள்ளம் பள்ளம் வச்சு அதில் காய்கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டாங்க. காய்கறி வந்து எப்போவுமே இருக்குது. குழம்புங்கிறது கூட எப்போ காய்கறி எப்போதும் இருக்குது. ஆனால் அந்த சோளம் தான் மாறுது. முதல்ல களி, திணை, காளி களி எனக்கு அதிகமாக தெரில. அந்த களிகளை சாப்பிட்டாங்க, அப்புறம் சோளத்தை சாப்பிட்டாங்க, அரிசி சாப்பிட்டாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் அந்த காய்கறி குழம்பு, காய்கறிங்கிறது இருக்குது. காய்கறியை குழம்பா ஊற்றி சாப்பிட்டுட்ருக்காங்க. எதிர்காலத்துலேயும் இருக்கும். ஆனால் இதுதான் மாறுது. எது மாறுது? அரிசி மாறுது, சோளம் மாறுது, குதிரைவாலி, இந்த மாதிரியான வரகரிசி இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் காணாமல் போய்கிட்டே இருக்குது. அப்படின்னா இதெல்லாம் உணவு கிடையாது. எது நிலச்சி நிற்கிது பாருங்கள், தனது வடிவத்தை மாற்றிக்கொண்டு எது நிலச்சி நிற்கிது? காய்கறி தான் நிலச்சி நிற்கிது. அதனால் அதுதான் மனிதர்களின் உணவு. அது மாதிரி மாமிசங்கிறது மனிதர்களுடைய உணவு இல்லை. தினமும் நீ எதை சாப்பிட்ற? தினசரி உணவில் எது இடம்பெறுகிறது? நீ தினமும் உணவு சாப்பிட்றன்னா காய்கறி கண்டிப்பாக இடம்பெறுது, பழம் கண்டிப்பாக இடம்பெறுது. முக்கியமாக காய்கறிகள் இல்லாமல் நீ சாப்பிடுவதில்லை தினசரி உணவில். மாமிசம் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, முப்பது நாளைக்கு ஒரு வாட்டி தான் மாமிசம் சாப்பிட்ற, அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி மாமிசம் சாப்பிட்ற. இப்போ முன்னாடிலாம் ஒரு முப்பது நாளைக்கு ஒரு வாட்டி. அப்போ தினசரி உணவில் காய்கறிகள் கண்டிப்பாக இடம்பெறுகிறது. அப்படின்னா அதான் உன்னுடைய உணவு. ஆதி காலத்திலேருந்து தினசரி இந்த காய்கறி நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தினசரி நீ மாமிசம் சாப்பிட்டியா? தினசரி மீன் சாப்பிட்டியா? உன் உணவுன்னா அப்படி தானேப்பா இருக்கணும். ஒரு சிங்கம் தினசரி மாடு புல்லை தான் திங்குது. பத்து நாளைக்கு ஒரு வாட்டியா புல்லை திங்குது? மற்ற நாள்லாம் அது மாமிசம் சாப்பிடுது, சோறு சாப்பிடுது, அப்படி கிடையாதுல்ல. உணவுன்னா தினசரி சாப்பிடணும். மாமிசம்னா சிங்கம் புலி மாமிசம் சாப்பிடணும்னா அது தினசரி சாப்பிடுது. பசிச்சா அது சாப்பிட்டாலே அது மாமிசம்தான். ஆனால் நம்ம உணவு பாருங்கள், எதை நீ தினமும் சாப்பிட்றியோ அதான் உன்னுடைய உணவு. எது தினசரி உணவில் உனக்கு இடம்பெறுவது என்ன அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான மக்களுக்கு காய்கறிகள் தான் தினசரி உணவில் இடம்பெறுகிறது. அதனால தான் காய்கறி மார்க்கெட் பாருங்கள், கசாப்பு கடை கூட எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் இருக்கும். வரிசையாக கசாப்பு கடையாக இருக்குது. காய்கறி மார்க்கெட்டில் தான் வரிசையாக காய்கறி கடைகளாக இருக்குது. அதுதான் பிஸியாக இருக்குது. ஆனால் கா ஆனால் வந்து மாமிசங்கிறது வந்து கசாப்பு கடைங்கிறது அங்கே ஒன்று இங்கே ஒன்று எங்கேயாவது ஒன்று தான் இருக்குது. இது சில ஊர்களில் கிடையவே கிடையாது, கசாப்பு கடையே கிடையாது. ஆனால் காய்கறி மார்க்கெட்டு எப்போ இருக்குது. ஏன்னா அதுதான் மனிதர்களின் உணவு. இதுலேருந்தே தெரியலையா காய்கறிகள் தான் மனிதர்களின் உணவு என்று. மனிதர்களின் உணவு எது என்று தெரியாமலே மனிதர்கள் அலைகிறார்கள் குழப்பத்தில். இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு தான் வரகரிசி வரகரிசி திணை சாமையை சாப்பிட்டுட்டு தொலைகிறாங்க. அப்போ அது இல்லை இது இல்லை, அரிசியை சாப்பிட்றாங்க, இதுவும் இல்லை, நல்லா இருக்கு, ஆனால் நோய் வருதே. நோய் வரக்கூடாது. உணவுன்னா நோய் வரக்கூடாது. அதான் உணவுக்கான தன்மை. நோய் வரக்கூடாதுப்பா. இப்போ அரிசியை சாப்பிட்டா நோய் வருது. எந்த ஒரு டாக்டராவது காய்கறிகளை சாப்பிடாதன்னு சொல்லுவாரா? சோறு சாப்பிடாதன்னு சொல்லுவார், கோதுமை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் எந்த ஒரு டாக்டராவது காய்கறியை சாப்பிடாதன்னு சொல்லுவாரா? பழத்தை சாப்பிடாதன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அதனால் மாமிசம் சாப்பிடாதன்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
மாமிசம் கூட நாற்பது வயசில் சாப்பிடாத, அதுக்கு மேலே சாப்பிடாத அப்படின்றாங்க. நாற்பது வயசுக்கு மேலே காய்கறியை சாப்பிடாதன்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்போது தினசரி சாப்பிட்றோம் நாம். மனித இனம் இருக்கிற வரைக்கும் ஆதி காலத்துலேருந்து தினசரி உணவில் காய்கறி இடம்பெறுகிறது. எல்லாருமே சாப்பிடுகிற உணவு அதுவாக இருக்கிறது. ஆதி காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருக்குது, எதிர்காலத்துலேயும் இருக்கும். எதிர்காலத்துலேயும் காய்கறி இருக்கும். எதிர்காலத்தில் அந்த அரிசி இருக்காது, சோளம் இருக்காது இருக்காது. அப்போ பாருங்கள், அப்போ அதுலேருந்தே தெரியுது நமது உணவு காய்கறி பிரதான உணவு. பழங்கள் அது சீசனில் வரும். தினசரி கிடைக்கக்கூடியது காய்கறி தான். பழங்கள் கூட சீசனில் தான் வரும். தின அந்த சீசனில் மட்டும்தான் உனக்கு பழங்கள் கிடைக்கும். ஆனால் காய்கறி தினமும் கிடைக்கும். அப்போ மனித உணவு எது? காய்கறிகள் தான். அதை மட்டுமே சாப்பிடுங்க, நோய் வரக்கூடாது. உணவுக்கான தன்மையே, நீ எதை உணவாக சாப்பிடுகிறாயோ அது உனக்கு நோயை தரக்கூடாது. அப்போ அரிசி சாப்பிட்டா நோய் வரும். ஏ மாமிசம் சாப்பிட்டா ஏன் சாப்பிடக்கூடாதுன்றாங்க? அது நோய் வரும், செரிமானம் செய்யாது. அதனால தான் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது. பால் செரிமானம், அது திரவ மாமிசம் பால்ங்கிறது. அப்போ பால் குடிக்கக்கூடாதுன்னு யாராவது காய்கறி சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்க? சொல்ல மாட்டாங்க. அதனால் உணவுன்னா என்னென்னா அது நோயை தரக்கூடாது. இப்போ மாடு புல்லை தான் திங்குது, ஆதி காலத்துலேருந்து தினசரி புல்லை தான் திங்குது அப்படின்னா அந்த புல்லு தான் அவைகள் நோய்களை தராமல் பாதுகாக்கிறது. அப்போ உணவுங்கிறது என்னது? சிங்கத்துக்கு வந்த பச்சை மாமிசம் நோயை தருவதில்லை. அதுவே உப்பு போட்டு சமைச்சு சிங்கத்துக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கே நோய் வந்துடும். அப்போ நம்ம பப்ப பச்சை மாமிசம் சாப்பிட்லாமா அப்படின்னா நீ அதை சாப்பிட முடியுமா? முன்னால் முதல்ல அதை கடித்து கடித்து அதை அரைக்க முடியாது, உணவை அரைக்க முடியாது. உணவை அரைத்து தான் நாம் விழுங்குவோம், அரைக்காமல் விழுங்க மாட்டோம். தாவர உண்ணிகள் உணவை அரைத்து தான் விழுங்கும். அதன் தாடைகள் பக்கவாட்டில் அசையும். ஆனால் சிங்கம் புலிக்கு பக்கவாட்டில் உணவு அசையாது, அரைக்காது உணவை. அதனால் இதுலேருந்தே தெரியுது நமது உணவு எது? அரைக்கணும். அரைப்பதற்கேற்ற அந்த காய்கறிகள், பழங்கள் தான், கீரைகள், கிழங்குகள் தான், பயிர்கள், பருப்புகள் தான், கடல்கள், காளான் தான், இலைத்தழைகள் தான் நமது உணவு. அதை மட்டுமே சாப்பிடுங்கள், நோய் வராது. உப்பு சேர்க்காதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் குப்பை தொட்டியில் போய் குழி தோண்டி புதைச்சிருங்க.